1.5 கோடியில் நீ வீடு கட்டி மக்களுக்கு கண்டன் மாதிரி ஒன்று வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டிருக்குன்னு எனக்கு மெசேஜ்.
மெசேஜ் ஃபுல்லாக அடுத்தவன் காலை கழுவி குடிக்கதே வேலையாக வச்சிருக்காரு வணக்கண்டா மாப்பிள்ள.
அந்த லெல்லை சங்கர் பாவம் ஏழை, அந்த லெல்லை சங்கர் கொண்டு வந்து பிள்ளையை காமிச்ச மானைக்கு வீடியோ போட்டிருந்தாப்புல.
நீ வாக்கியமா நீ வீடியோ போடவே இல்லை.
யாரு?
நீர் ஆ பம்பு செட்டில் நீயும் சாதனாவை செஞ்ச வீடியோவை பூங்கா என்ன செஞ்சோம்?
நானா?
சும்மா ரீல்ஸ் போட்டோம். அவன் வந்து என்ன கொஞ்சினா இதுல என்ன அந்த தப்பு இருக்கு? பழைய கஞ்சை குடிக்க வாங்கன்னு கூப்பிட்டா ஏன் கஞ்சி அடிச்சு தரட்டாங்க.
வெய்ய காலத்தில் சூப்பராக இருக்கும். ஆ, அருமையான பதில் சொல்லியிருக்கேன்.
அருமையான பதில். அப்ப அவன் அடுத்த அடிச்சு குடிக்க கஞ்சி தான் குடிக்கிறா.
அவன் வந்து அவன் வீட்டில் வந்து ஏய் ஓ செலிபிரிட்டின்னு சொன்னீங்களே, யார் யாரு இவரை கூப்பிட்டு விட்டுருக்கீங்க?
அடுத்த அவன் அடிச்சு தர கஞ்சிங்க. என்னெல்லாம் பார்க்க செலிபிரிட்டி மாதிரி தெரியலையோ. குடிகாரனை குடியாந்து வச்சு வேடிக்கை காட்டுதிய குடிகாரனை.
யாரு குடியாரனா?
ம்
ரைட்டு, ஆரம்பிச்சிட்டாங்கடா, காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க. இது விவசாயத்தை பண்ணிட்டு வர ஆளா? நான் கேட்குறது செலிபிரிட்டி கூப்பிட்டு வரந்தாங்க.
முத இவருன்னு தெரிஞ்சாலே வந்திருக்க மாட்டேன்.
யார்?
நீர் பேட்டி எடுக்க என்ன கோட்டு கீட்டுலாம் போட்டு ராக்கோடாங்க மாதிரி.
அன்னைக்கு இருந்து இன்ன வரைக்கும் நம்ம கோட்டு சட்டையை போட்டுட்டு இன்னைக்கு வரையும் வீடியோ போடுறோம். பேர் என்ன அவரு?
என் பேர் கணேசன்.
கணேசனா?
ம் பம்பு செட்டு கணேசன்.
ஏன் ஆவாசமாக வந்திருக்கு?
ஆபாசமா விவசாயம் பார்க்க கோவணத்தோட தான் இருப்பான்.
கோமணத்தோடு இருப்பியான்.
ம்
இங்கே எதுக்கு ஏன் வந்த? பேட்டி எடுக்கிற இடம் இது என்ன விவசாயம் பண்ணுற இடமா?
பேட்டி எடுக்கவே வயக்காட்டுக்குள்ள வந்துலாம் கூப்பிட்டு வந்தானுங்க.
ஃபஸ்ட்டு டீசெண்டாக உட்கார பாரு. இந்த சீட்டுக்கு வந்து உட்காந்தா ஒரு பெரிய ஆளுக்கு தான் வந்து உட்காந்துருக்காங்க.
அது டீசெண்டாக உட்காருது பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பஞ்சு சேர உட்காந்து நம்ம மண்ணில் கிடந்து உருண்டவிய இப்படி குழந்தை வச்சேன்னு நமக்கு இதில் எப்படி உட்காருது?
ஏன் 1.5 கோடியில் வீடை கட்டினில்லையா? அப்போ வந்து நீ ஏன் சொல்லலை? 1.5 கோடியில் வீடு கட்டியிருக்கல.
மஞ்சூர் மஞ்சூர் மஞ்சூர்.
ஆ, என்னது 1.5 கோடியில் நீ வீடு கட்டி சாப்பாடு ஆக்கி நீ சாப்பிட்டு மக்களுக்கு கண்டன் மாதிரி ஒன்று வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டிருக்குன்னு எனக்கு மெசேஜ்.
ம் மெசேஜ் ஃபுல்லாக அடுத்தவன் காலை கழுவி குடிக்கதே வேலையாக வச்சிருக்காரு வணக்கண்டா மாப்பிள்ள.
2017லேருந்து அதை தாண்டா சொல்கிறேன். மக்களை ஏமாற்றி ஏன் இப்படி பொழைக்கிற? விவசாயம் பண்ணுறேன்னா விவசாயம் பண்ணி தொலை, விவசாயம் பண்ணி தொலை, விவசாயத்தில் நல்லா சம்பாரி, நல்லா உழ.
விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கு. அந்த வேலையை பார்க்காம
நீ சொன்ன மாதிரி
எப்ப கிறுக்கு மண்டல உனக்கு என்ன பதிலும் பேச விட மாட்டாக்கா. இவனை கூட்டியாந்து கூட்டு வந்து எவன் அங்கே எங்க நிற்கான்?
நீ வந்து உனக்கு கண்டன் வேணுங்கிறக்காண்டி 10 மாதம் கஷ்டப்பட்டு அந்த புள்ள பெத்த புள்ளைய என்ன பெற்று அந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து அந்த லெல்லை சங்கர் பாவம் ஏழை, அந்த லெல்லை சங்கர் கொண்டு வந்து பிள்ளையை காமிச்ச மானைக்கு வீடியோ போட்டிருந்தாப்புல. நீ என்ன பண்ண? எல்லாருமே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இல்லை.
நீ வாக்கியமா நீ வீடியோ போடவே இல்லை.
யாரு?
நீர் ஆ ஐயோ பீலாவை பற்றி போடலை.
நானா? நான் யூடியூப் வச்சிருக்கலையா?
பீலா பற்றி உங்க வீடியோ நான் நீர் போடவே இல்லை.
நான் சூடத்தை சத்தியம் பண்ணுறேன். நான் யூடியூப்பே வைக்கலையா?
கொளுத்துங்க சூடத்தை.
சூடத்தை பொறுத்த யூடியூப் வணக்கம்டா மாப்பிள்ள, யூடியூப் இருக்கா? ஏதாச்சும் ஒரு யூடியூப் வச்சுன்னா நான் சத்தியம் பண்ணுறேன்ப்பா, எனக்கு யூடியூப் இருக்கு.
என்ன பேசவே விட பீலா குரூப்புக்கு இவர் வந்து மறைமுக சப்போர்ட் பண்ணுதாரு.
யாரு யாரு என்ன சப்போர்ட்டு?
ஆமா, மறைமுக சப்போர்ட் பண்ணுதாரு.
என்ன சப்போர்ட்டு?
என்ன பேசவே விட மாட்டேக்காரு,
நீ எந்த ஊருன்னு சொன்ன? தென்காசியா? நெல்லை சங்கரும் தென்காசி. நல்லா கேட்டுக்க. அப்போ நீ ஏன் கண்டன் போகிற? நேராக வீட்டுக்கு போக வேண்டியதானே? நான் கேட்குற கேள்வி, நேராக வீட்டில் போய் அது பொம்பளை பிள்ளையா இல்லை பொம்மையா ஏமாத்துறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அவங்க ஏமாத்துறது ஃபஸ்ட்டு வீடியோ.
மெண்டல் மாதிரி பேசுறாரு. ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல விடுதாரா?
ஏய்
ஏன் மற்ற வீடியோ பார்த்த வரைக்கும் ஆஸ்பத்திரியில் படுத்து வந்து பீலா வந்து இப்படி இப்படி படுத்து கிடந்துக்கிட்டு எனக்கு என் நெஞ்சில் வலிக்கு, என் குட்டியில வலிக்கு, அதில் வலிக்கு, எனக்கு சீப்பே பண்ணுங்கன்னா அது மட்டும் தான் வீடியோ நான் பார்த்தேன்.
ம்
மற்ற மாதிரி வளகாப்பு போட்டதை பார்க்கல. போட்டா சார் தான் வளகாப்பு போட்ட மக்கள் பயப்படுறோம். நான் பேசிக்கிடுவேன், அப்புறம் நான் எந்த தூக்கிட்டு அடிச்சு விடுவேன். வளகாப்பு போட்டேன்னா மக்கள் எல்லாரும் சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டி வச்சு வளகாப்பு போடுவாங்க. இவைய மட்டும் போட்டக்காரனை கூட்டி வச்சு வளகாப்பு போட்டிருக்காங்க. இப்படி போட்டா எடுக்காத, இப்படி போட்டா எடுக்காத. இதை பார்த்தேன், என் மனசுல பட்ட கருத்தை தான் சொன்னேன். எவன் சொல்லி கொடுத்து நான் போடல.
ம்
அதை இன்ஸ்டால போட்டேன், அதை எடுத்து எவன் எங்க போட்டான்னு நமக்கு தெரியாது. அப்ப நீ வாக்கியமாலாம் நீயும் கழுதா ஊத்துன.
பேசுங்க.
இந்த பீலா பீலா குரூப்பு பீலா ஊத்துறதுக்கு மூல காரணம் இந்த தேனி அருணுக்குமார் வணக்கண்டா மாப்பிள்ள.
ஏய் ஏய்,
இவரை சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்திருங்க.
இப்போ தாப்பா மனுஷனை வந்திருக்கியான். மொத மொத வந்து கண்டன் போட்டது நான் தான்.
தூக்கம் வருது.
கண்டன்னா என்னன்னா, ஏம்மா இவங்கெல்லாம் மாசமாக இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வந்துருச்சு அப்படின்னு சொன்னது நான் தான். ஆனால் வந்து உடனே வந்து மக்கள் வந்து இவனுங்கிற மாதிரி மக்கள் வந்து உடனே ஐயோ பாவம் ஏமாந்துட்டாங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மக்களுக்கு தெளிவாக பார்த்துக்குங்க. நீங்கள் அவங்க வீட்டுக்கு போங்க, அவங்க வீட்டில் குழந்தை பிறந்துருச்சா அவங்கள போய் உதவி பண்ணுங்க. உடனே வந்து ஏ இப்படி உடனே அதை வந்து ஒருத்தன் கண்டனா போடுறான். நாங்கள் உண்மையை சொல்கிறவங்க. நாங்கள் வந்து மற்ற மாதிரி யூடியூப் வச்சு நடத்தி இதில் தான் சம்பாதிக்கணும் அதில் தான் சம்பாதிக்கணும்னு நினைக்கல. ம்
இரியா என்ன இன்டர்வியூக்கு கூட்டியலா இல்லை இவரே எல்லாத்தையும் இவரே பேசி முடிச்சாருன்னா என்ன எதுக்கு அங்கே தோட்டத்து பம்பு செட்டில இருந்து இங்கே கார் வச்சு கூப்பிட்டு வந்திய?
இல்லை, அதைத்தான் கேட்குறேன்,
அன்றைய மாட்ட விடாம சட்டையும் போட விடாம
அதைத்தான் நானும் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா ஒழுக்கமாக உட்காரு.
ஒழுக்கமாக தான் இருக்கேன்.
இல்லை ஏய் இங்கே வரு,
நான் தோட்டத்தில் இப்படிதான் வீடியோ போடுவேன்.
நான் எந்திரிச்சு போய்கிட்டே இருப்பேன் பார்த்துக்க.
அப்போ எப்போ வேற பொம்பளை பிள்ளை வர சொல்லுங்கப்பா.
எந்திரிச்சு போ, நீ எந்திரிச்சு போ. பொம்பளை பிள்ளை, உனக்கு பொம்பளை பிள்ளை வேணுமா? மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, ஒரு விவசாய பிள்ளை தான், இல்லைன்னு சொல்லல. நானும் விவசாய பிள்ளை தான், என் தோட்டத்துலேயும் இருக்கேன், நானும் தான் வேலை பார்க்குறேன் விவசாயத்தில்.
நான் தோட்டத்தில் எனக்கு எனக்கு குறுக்கு
நீ மட்டும் விவசாயம் இல்லை, மதுரை தேனி எல்லா ஏரியாவிலும் விவசாயம் பண்ணுவோம். ஒரு ரெக்கத்தில் போகும்போது ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்கும், நம்ம வேலை பார்க்குறது நம்ம சின்னாத்தா பெரியாத்தா எல்லாமே வந்து சேலையை ஒரி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பொத்து இந்த குறுக்கு வலிக்கு நான் எப்படினாலும் உட்காருவேன்.
ம் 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 அப்போ கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, நீ கீழே உட்காரு, கீழே உட்காரு.
அது ஏன் சௌரியம்? நீ உட்கார்ந்தா நான் உட்காருவேன். எனக்கு சேர் போட்டிருக்காங்க, நான் விஐபி. அது என்னது? செலிபிரிட்டி செலிபிரிட்டி
செருப்பியம் பூரா பேர் இப்படித்தான் சொல்லி சொல்லி உள்ளே வராங்க யூடியூப்பில்.
செலிபிரிட்டி.
நான் ஜெல்லிப்பெட்டி, நான் ஜெல்லிப்பெட்டின்னு பூரா பேர் எங்கடா ஜெல்லிப்பெட்டியாக இருக்கீங்க?
முதல் என்ன பேட்டி எடுக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி துளி கூட இந்த ஆளுக்கு கிடையாது.
ம்
இவரை கூட்டியாந்து வச்சு நம்மளை பேட்டி எடுக்க நம்ம அன்றைய வேற இன்னைக்கு பார்த்து
யாரு அவங்களுக்கு என்ன தெரியும் தெரியுமா? நல்லவனை மட்டும்தான் பேட்டி எடுக்க விடுவாங்க. இந்த யூடியூப்பை பொறுத்தவரையும் பிராடு இதை கேள்வி மக்களுக்கு போய் சேரணும்.
நல்லவங்களை பேட்டி இருங்க இருங்க இருங்க.
இது ஏய் மோன் ஜோலியை பாரு, ஒன்னா நம்பர் புறாடு நம்பர் 1 நீதான்.
நல்லவங்களை தானே பேட்டி எடுக்க கூப்பிடுவாங்க.
என்ன பேட்டி எடுக்கவே நானும் நல்லவன் சொன்னேன், நீ நல்லவன் கிடையாது.
இந்த டுபாக்கூர் எதுக்கு கூப்பிட்டு வந்தாங்க? நல்லவங்களை பேட்டி எடுக்க கூப்பிடுவாங்க, இந்த டுபாக்கூர் ஏன் கூப்பிட்டு வந்தாங்க?
ஆனால் துப்பாக்குறா துப்பாக்குன்னு பார்த்தா ஒரு புள்ளைகிட்ட போய் என்ன கேட்டிருக்க நீ?
என்னங்க
அதெல்லாம் ரெக்கார்டு இருக்கு, பூரா ரெக்கார்டு இருக்கு.
பிள்ளைகிட்ட போய் முத்த பொட்டை பிள்ளைகிட்ட என்ன கேட்பாங்க?
உன் பதிவு
என்ன கேட்பாங்க? நான் ஏதாவது பொட்டை பிள்ளைகிட்ட போய்
ஆபாசமாக வந்து ஆபாசமாக நடிச்சுக்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட போய் முத்து முஞ்சிருக்க.
அம்மா சாதனா I love யூன்னு இருப்பேன், உம்மான் இருப்பேன்.
என்னது அது? பூராமே அதே ரெக்கார்டு. அப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தப்பு பண்ணுவீங்களா, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஆபாசத்தை குறைப்போம், அதுக்கப்புறம் நல்லவங்களா இருப்போம், அதுக்கடுத்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏய்
ஆபாசத்தை குறைப்பன்னு யார் சொன்னா? ஆபாசத்தை குறைப்பண்ண இவ ஆபாச ஆபாசன்னு
இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள மக்களை ஃபஸ்ட்டு வந்து ஆபாசமாக நடித்தவங்க இப்போ நடிக்க மாட்டேன். காரணம் என்னன்னா பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான், கோடி கணக்கில் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டான், கோடி கணக்கில்.
எப்போ அரை மணி நேரம் கூட்டியாந்து விட்டு அரை மணி
இவன் ஆடிக்காரில் வந்தது இவன் சொந்தக்காரு, ஆடிக்காரு இவன் சொந்தக்காரு.
ஆடிக்காரு இந்த அது இந்த மாட்டு
பொறுப்பு இருக்கு, ஏய் பொறுப்பு இருக்கு, என்கிட்ட பொறுப்பு இருக்கு. நான் வாங்க நான் காட்டுறேன்.
ஓ புழுப்ப காட்டு, ஓ புழுப்ப
இவன் விவசாயம்லாம் பண்ணலை, இவன் வந்து யூடியூப்ல வந்து ஆடிக்காரு வாங்கியிருக்கான் மக்களை. ஆடிக்காரு சும்மா வந்து தோட்டத்துக்குள்ள உட்காந்துருக்கான்.
ஏன்னா மெண்டலை கூட்டியாந்து விட்டு அடிக்க காட்டுதாங்களே. ஏன்னா மெண்டலை கூட்டியாந்து விட்டு அடிக்க காட்டுதா, குடியார பேர் கூட்டியாந்து விட்டு.
ஆறு மெண்டலு சொல்லட்டும்டா கம்மாண்டு. இந்த வீடியோவை ஒன்று கூட நீங்கள் எடிட்டிங் பண்ணாதீங்க. நான் வரேன் வரட்டும்.
பேசி முடிச்சிட்டீரா?
என்ன கோபத்தை கிளப்புறியா?
முடிச்சிட்டீரா? பேசி முடிச்சிட்டீரா?
நீ சிரிச்சுக்கிட்டே பேசுறதை வந்து மக்களுக்கு தெரியும். நடிக்காத நடிக்காத. நீ என்ன சாய்ச்சன்னு இப்போ வந்து இங்கே உட்காந்துருக்க, அது எனக்கு தெரிஞ்சாகணும்.
என்ன தெரிஞ்சாகணும்? நான் மக்களுக்கு வந்து ஒரு நல்லதுக்கு நல்ல கருத்தையும் சொல்லுவேன். அது என் மனசில் பட்டதை அப்படியே சொல்லுவேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன பிள்ளைக்கு சளிக்கு மருந்து தேவைனாலும் அதுக்கு மருந்து சொல்லுவேன். தூதுவாழையை பிரிச்சு அதை நல்லா 2 பூண்டு, 2 மிளகு, 2 சீரகம், கொஞ்சம் சின்ன வசம்பு, இஞ்சி கொஞ்சம் வச்சு நல்லா அரைச்சி பச்சை பிள்ளைக்கு வெறும் வயிற்றுல ஊற்றுனா சளி எடுபட்டு போவோன்னு சொல்லுவேன். அதுக்கு ஒரு கமாண்டு போடுவான். அந்த கமாண்டை நீரே பாரும், அதுக்கு தெரியும் நமக்கு.
அதாவது நீ போட்ட விஷயம் கரெக்டு, ஆனால் அதில் வீடியோவில் கமாண்டு போடுறவங்க சில பேர் இருக்காங்க. அந்த கமாண்டை எவையவே பேசியிருக்க. அது என்ன கமாண்டுன்னு பார்த்தேன்னா அது என்ன அது நான் சொல்ல விரும்பல.
அதான் குஞ்சிக்க என்ன மருந்து சாப்பிடணும் அப்படின்னு அந்த பேதியில போறவன் அந்த செத்தா அறதளி கமாண்டு போட்டான். அதுக்கு நான் மருந்து சொன்னேன். 2 குமிட்டிக்காய், 4 ஊமத்தங்காய், 2 இஞ்சி, பச்சை மிளகா, 2 சின்ன வெங்காயம், கொஞ்சம் எருக்களம்பாளையம் ஊற்றிக்கிட்டு அது என்னது கொஞ்சம் செந்தட்டி குழைய வச்சுட்டு கல்லை வச்சு நச்சுக்கிட்டு வெறும் வயிற்றுல சட்டியை ஊற்றிட்டு பொத்துனாப்புல உள்ள வச்சுக்கணும். அப்படியே சுண்டி சுண்டி இழுக்கும், கெண்டை மீன் துடிச்ச மாதிரி.
அது எதுக்கு அந்த கமாண்டை படிக்கணும்?
ஆமா, தலையை இந்த ஜென்மத்துல கீழே போடவே போடாது, அப்படி துடிக்கும், துடிப்பு அடங்காம துடிக்கும்.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இந்த மாதிரி கமாண்டு போடுறத சட்டியை ஊற்றிட்டு மூலத்தைப்படி அள்ளி உள்ள போடுறதே முதல் உமக்கு தான் போடணும்.
இன்னொரு கமாண்டு, வயலில் பம்பு செட்டில் யாரை கூப்பிட்டு போனோம், அது கமாண்டு என்ன? அது நான் சொல்ல விரும்பல. பம்பு
இவர் இந்த கமாண்டு நான் சொல்லுதேன், இந்த வீடியோலாம் எடுத்து இவங்க கொடுத்துருக்கானுங்க இந்த சேனல்காரனுங்க. பம்பு செட்டில் நீயும் சாதனாவை செஞ்ச வீடியோவை அனுப்புங்க. என்ன செஞ்சோம்? சும்மா ரீல்ஸ் போட்டோம். அவன் வந்து என்ன கொஞ்சினா, இதுல என்ன அந்த தப்பு இருக்கு? உடனே இவனு என்ன இடத்துக்கு போறான்? அந்த பிட்டு படம் இருக்க இடத்துக்கு போறான்.
நீர் பிட்டு படம் உங்க வயசுல பார்த்ததே கிடையாதோ.
சித்திரவதை பண்ணுறாங்கப்பா.
செல்ல கூகுள் கூகுள் கூகுளுங்கிற அது உள்ள போய் பார்த்ததே கிடையாதோ.
ஏடா கம்மாண்டு வந்துச்சு.
அந்த படத்தை கேட்க நடுச்சாம 2 மணிக்கு போன் போட்டு, நடுச்சாம 2 மணிக்கு போன் போட்டு நான் தத்தை உறக்க உறங்கிட்டு இருக்கேன். காட்டில் காட்டு பண்ணிக்கு காவல் கிடந்ததுக்கு. பைக்கில் மெதுவாக போங்க ராசா, பைக்கு வேகமாக போனீங்கன்னா நொறுங்கிருவே.
ஆ
நீ இரு சொல்லிருந்தே சொல்லி முடிச்சிருந்தேன்.
அருமையான கருத்து.
அவர்படு பைக்கில் மெதுவாக போங்க, பைக்கில் நீ வேகமாக போனேன்னா சுடுகாட்டு தான் போவ, உங்க அப்பா தான் பிள்ளைய சேரமுட்டா அப்படின்னா அதுக்கு சொல்லுதான், நான் உனக்கு லாட்ஜில் ரூம் போடுறதுக்கு தான் வேகமாக போகிறேன், நீ வந்துரு, உனக்கு 500 ரூபாய் சீப்பி பண்ணுதேன்.
ஆ சரி சரி. ஆ ஆ சூப்பர் சூப்பர். நல்ல வயலாக இருக்கானாப்பா, நல்ல வயல் இருக்கா.
சீப் அவன் எதுக்கு ரூம் போடுதேங்க, அவன் வாயில விட்டு திருப்பேங்க.
ஏய் அவன் என்ன பண்ணியிருக்கான் நான் சொல்லி முடிக்கிறேன். அவன் வந்து கமாண்டு ஓனவனை இவன் தப்பாக நினச்சிக்கிறான். இவன் என்ன அவன் என்ன போட்டிருக்கான் கமாண்டு, ஐயா அண்ணே நான் வந்து வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கேன், ஒரு லாட்ஜில் வந்து ரூம் போடுறேன், ஒரு 500 ரூபா உனக்கு சீப்பில் பஸ்ஸு காசு இல்லாமல் இருக்கலாம், பாவம் ஏழை பையங்கிறியான், அதனால் வந்து ஒரு சீப்பு நான் உனக்கு போட்டு விட்றேன், நீ ரூமுக்கு வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு இருப்பேன். தண்ணி அடிக்கிறவன் ஃப்ரெண்டு இல்லையா, அவன் கருத்து கருத்தாக இருக்கியா, நீ தப்பாக நினச்சிக்கிற, அவ்வளோதான்.
அவன் அவன் கருத்து
கமாண்டு கரெக்டாக இருக்குது, நீ தப்பாக நினச்சிக்கிற. நீ அடுத்த விஷயத்த சொல்லு. அடுத்து நீ அவங்களாம் கரெக்டாக இருக்குது, அவங்க கமாண்டு கரெக்டாக இருக்குது, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, அவ்வளோதான் வித்தியாசம்.
இந்த கேமராமேன் போட்ட கமாண்டு நினைக்கிறேன் இது நான் சொல்றேன். ஆ
நீ அடுத்த கமாண்டு சொல்லு.
சரி, அடுத்து பழைய கஞ்சி.
ஆ
இன்னைக்கு பழைய கஞ்சி பிணைஞ்சி ஈராங்க கடிச்சு கஞ்சி குடிச்சோம்னா, இல்லை பழைய கஞ்சி குடிக்க வாங்கன்னு கூப்பிட்டா ஏன் கஞ்சி அடிச்சு தரட்டாங்க.
ஆ ஆடாடாடாடா வெய்ய காலத்தில் சூப்பராக இருக்கும். ஆ அருமையான பதில் சொல்லியிருக்கேன்.
அருமையான பதில். அப்போ அவன் அடுத்து அடிச்சு குடிக்க கஞ்சி தான் குடிக்கிறா.
அவன் வந்து அவன் வீட்டில் வந்து ஏய் நான் அவன் கமாண்டு கரெக்டாக போட்டிருக்கான்.
அடுத்து அவன் அடிச்சு தர கஞ்சிங்க
என்ன போட்டிருக்கான்னா, அலே இந்த மாதிரி பேசுகிற வச்சுக்கிறாவ.
போட்டான்.
அவன் என்ன கமாண்டு போட்டிருக்கானா, அண்ணே எங்கள் வீட்டில் கஞ்சியை கரைச்சி கொண்டு வரேன், கரைச்சி ஏன் கஞ்சியை குடிங்கண்ணே அப்படின்னு. இதில் என்ன தப்பு இருக்குது? இல்லை என்ன தப்பு இருக்குது? உன் வீட்டில் சோறு இருந்தால் எனக்கு கொடுக்க மாட்டியா?
அவன் என்ன கஞ்சி சொல்றதா, நீ என்ன கஞ்சி என்ன கஞ்சி என்ன சரி, வேப்ப குச்சியை வச்சு பல்லு விளக்குனா, நான் வேப்ப குச்சி தான் பல்லு விளக்குவேன்.
அடுத்த விஷயத்த சொல்லு. அவன்லாம் தப்பு சொல்ல மாட்டேன், கமாண்டு வர்றேன் கரெக்டாக போடுறியா. அடுத்த இது சூப்பர் சூப்பர். இப்போ அதுதான் நானும் வளர்க்குறேன், அதுதான் நான் ஆலமரம் குச்சியா.
இப்பவுமே விளக்கு வேப்ப குச்சி தான் விளக்குவேன். காலையிலையும் சாயந்தரம் வேப்ப குச்சி தான் விளக்குவேன்.
அருமையான விஷயம்.
அதை வச்சு இந்த வேப்ப குச்சி.
இதெல்லாம் நல்லா கேட்டுக்கப்பா.
ஆமாம், ஆளும் பல்லும் வேலுக்கு உறுதி, 4 2 சொல்லு உறுதி நம்ம சொன்னோம்னா, நீ நானும் ஒன்று, என் வாயில உன்
ஆ ஆ ஆ அப்படிலாம் பேச மாட்டேன். நீ நானும் ஒன்று, மாமே மச்சினா ரெண்டு பேரும் ஒரு குச்சியை வச்சு சுரண்டுவோம் சுரண்டுவோம் சுரண்டுவோம்.
யார் குச்சா? உங்க குச்சி வச்சு,
ஓ குச்சியை வேப்பங்குச்சி வேப்பங்குச்சிடா வேப்பங்குச்சி.
உங்க குச்சி. ஏன் குச்சி சொல்றோம்? ஏன் குச்சி உங்களுக்கு வேணுமோ?
நீ தானே பதில் சொல்லியிருக்க, அவன் அதை சொல்லியிருக்க, இவன் ஒரு பிட்டை போட்டுக்கிறது.
வணக்கண்டா வணக்கண்டா மாப்பிள்ளைக்கு ஏன் குச்சி வேணுமா பல்லு தேய்க்க?
அதாவது வந்து கணேசனுக்கு வந்து இன்ன வரைக்கும் நல்ல நல்ல கமாண்டு போட்டிருக்கீங்க.
ஆமா, இவர் காலை கழுவி குடிங்க
உண்மையிலே வந்து இந்த மாதிரி கமாண்டு தொடர்ந்து போடுங்க.
சார்.
தொடர்ந்து போடும்போது அதுக்கு கருத்துக்கள், அந்த கமாண்டுக்கு கருத்து வந்து அவனுக்கு ஃபோன் நம்பரு, அந்த ஃபோன் நம்பர் இவன்ட்ட நான் வாங்கிக்கிறேன்.
சார் சார், இந்த மாதிரி கமெண்ட்
அந்த கமாண்டு கேட்டானா என்கிட்ட டவுட்டு கேட்கட்டும், அவனுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். நீங்கள் போடுற கமாண்டு ஊறாமே சூப்பரான கமாண்டியா உண்மையிலேவா
இன்னொரு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும், ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பதில் சொல்லுமே.
சொல்லு.
வணக்கண்டா மாப்பிள்ளைக்கு இருக்கா இல்லையான்னு ஒருத்தன் கேட்டான்.
அருமையான கேள்வி. இது நிறையா பேர் கேட்டிருக்காங்க. இது ஓன்ட்டு இல்லை, ஏன்ட்டே கேட்டிருக்காங்க, கொட்டை இருக்கா இல்லையான்னு. கொட்டை இருக்குது,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அதாவது வந்து என்ன கொட்டைன்னா அரளி விதை. என் வீட்டில் கொட்டையெல்லாம் இருக்குது, மாதம் கொட்டை இருக்குது, பலாப்பழ கொட்டை இருக்குது, பலாப்பழ கொட்டை இருக்குது, எல்லா கொட்டையும் இருக்குது.
அவன் அந்த கொட்டையை கேட்கல, அந்த கொட்டையை கேட்கல.
வேணுங்கிறவங்க வணக்கம்டா மாப்பிள்ள தேனியில் வந்து சின்னமனூரில் வந்து என்னடா அசிங்க அசிங்கமாக நானும் பொறுமையாக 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 பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் அரமண்டலு கிறுக்கு இங்க பாரு, இங்க பாரு. அவன் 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 பிச்சாச்சி.
பொதுனிக்கா பொதுனிக்கு பொதுனிக்கு அசிங்க அசிங்கமாக வந்துக்கிட்டு இருக்க, பிச்சை எடுத்து விட்டு போயிருவேன்.
இந்த அவன் போட்ட கமாண்டு சட்டிக்குள்ள இருக்கான்னு கேட்கான்.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், பொதுனிக்கு அசிங்க அசிங்கமாக படுக்குது. அவன் கேட்குற
உங்க வீட்டுல இருக்க அரளி கொட்டைய
பேசாம இரு. கேட்ட கேள்வி அவன் கரெக்டான கேள்வி கேட்டிருக்கேன். சட்டிக்குள்ளதே நான் கொட்டையை கொண்டு போவேன். என்ன பலா கொட்டை, நான் எப்பயுமே பலா கொட்டைக்கு ஆசைப்பட்டவன்.
ஆமா, வடக்கட்ட மாப்பிள்ள சட்டிக்குள்ள பிளா கொட்டை வச்சிருக்காராம்.
பலா கொட்டையை வந்து எப்பவுமே சட்டியிலே வைப்பேன், டவுசரில் வைப்பேன்.
காத்துட்டு போய் முளைக்க போடுங்க.
காரணம் என்னென்னா என் பிள்ளைகளுக்கு பலா கொட்டைன்னா ரொம்ப பிடிக்கும், அவிச்சு கொடுப்போம்.
ஆமா, அவிச்சு கொடுப்பாரு, அவிச்சு கொடுப்பாரு பலா கொட்டைய.
என்ன இது வந்து என்ன தவறு இருக்குது? பலா கொட்டையை அவிச்சு திங்க மாட்டீங்களா? இல்லை சுட்டு திம்போம்.
ஆமா, நீங்க இந்த பேச்சு எடுக்க நீங்க தாலி போட்டாச்சோ? இந்த
தாலி ஓட்டாச்சு. யார் ஓட்டா?
கேமராமேன்
கேமராமேன் போட்டேன். இனிமேல் பொண்டாட்டி இவன் தான்டா உனக்கு கேமராமேனு. இல்லை இதோட முடியே, இல்லைன்னா இவன் கூட நான் பேட்டி எடுக்க முடியாது.
கேமராமேன் சட்டி போடல. கேமராமேன் தான் பம்பு சட்டி கூப்பிட வந்தது. பைக்கில் வரலே ஆகிட்டு தான் வந்தார்.
என்னத்தா பைக்கெல்லாம்
பைக்கை பைக்கு கைப்பிடிய
எப்பா இவன்ட்டெல்லாம் எடுக்க முடியாதுன்னாப்பா, நம்ம முடிச்சுக்கிடுவோம்ப்பா. ஏன்னா கம்பெனியில் வந்து ஏய் இக்கு குக்கு இல்லைடா, என்னது bestinq குய்
பெய் பெக்கு குக்கி பேசி குக்கி பேசி கிக்கி
bestinq குய் பெஸ்ட்டு கிக்கா BESI TE.
பேசி குக்கி பேசி குக்கி எல்லாம் பெஸ்டி குக்கி சேனலை லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆமா,
தயவு செய்து இவன் சொல்கிறான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
நன்றி, வணக்கம்.
வேணா நல்ல வீடியோ பாருங்க, மேலே தள்ளி விட்டு போயிருங்க.
இந்த வணக்கண்ட மாப்பிள்ள நல்லது கிடையாது, யோக்கியம் உத்தமம் கிடையாது, பொம்பளை பொறுக்கி.
எத்தனை பொம்பளை பிடிக்க பாத்துறா, எத்தனை பொம்பளை பிடிக்க பார்த்து நீ எங்கே போடான்ட்டு.
ஆமா, ஒன்னா நம்பர் குடியாரே. ஆமா, நான் சேர விட்டு வெளியே போட்டேன்.
Anana
.